போர்ட் கிள்ளானில் மிகவும் பிரபலமான சக்தி வாய்ந்த ஸ்ரீ நாகம்மாள் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் இன்று மஇகாவின் தேசிய தலைவர் டான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் தலைமையில் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. ஜலான் சரோஜாவில் பல ஆண்டுகளாக அருள் ஆசி வழங்கி வருகின்ற ஸ்ரீ நாகம்பாளுக்கு இன்று அதிகாலை தொடங்கி ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. சக்தியின் வடிவான நாகம்பாள் கூடிக்கொண்டிருக்கும் இவ்வாலயத்தில் சரியாக 6 மணிக்கு மேல் புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பிற்பகல் 12 மணிக்கு அலங்கார தீபாராதனை, மகேஸ்வர பூஜையுடன் அன்னதானமும் வழங்கப்பட்டது. பக்தி முழக்கங்கள் விண்ணை எட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அம்பாளை தரிசனம் செய்தனர். இவ்விழாவில் மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் உட்பட பல முக்கிய பிரமுகர்களும் கலந்து கொண்டு நாகம்பாளின் ஆசி பெற்றுச் சென்றனர்.